தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் 72வது பிறந்த நாளை ஒட்டி கோவை வடக்கு மாவட்ட திமுக துடியலூர் பகுதி கழக சார்பாக மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கோவை துடியலூர் பகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சரின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் கோவை மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி வழிகாட்டுதலின்படியும் துடியலூர் பகுதி கழக செயலாளர் அருள்குமார் தலைமையில் நடைபெற்றது. 1வது வட்டக்கழக செயலாளர் ராஜசேகரன் வரவேற்புரை அளித்தார். சிறப்பு பேச்சாளராக திராவிட இயக்க தமிழர் பேரவை பேராசிரியர் சுப வீரபாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் மாலதி, மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, வடக்கு மாவட்ட தலைவர் கதிர்வேல் மற்றும் பகுதி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குறிப்பாக பெண்கள் படிப்பதே இல்லை, படிக்க விடுவதில்லை. ஒரு பெண் வயதுக்கு வந்துவிட்டால் அதோடு அவளுடைய அறிவு, கல்வி, வாழ்க்கை எல்லாம் முடிந்து போகிறது. இனிமேல் என்ன, நீ இன்னொருவனோடு திருமணம் செய்து கொண்டு அவனுக்கு சமைத்து போட போகிறவள் தானே என்கிற ஒரு சமூக சிந்தனையை உடைத்து எறிந்து பெண்களை படிக்க வைத்த இயக்கம்தான் திராவிட இயக்கம் என்பதை உணர்கிறேன்.
உங்க
கட்சிகளுக்கும் நமக்குமான வேறுபாடு அதுதான். அதனாலே தான் பெரியோர்களே, அதிமுக கூட்டத்தில் எந்த கூட்டத்திலாவது யாராவது புத்தகம் கொடுத்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? மேடையிலே எடப்பாடி அவர்களுக்கு யாராவது புத்தகம் கொடுத்திருக்கிறார்களா? கொடுத்தால் அவர் படித்திருக்கிறாரா? எப்போதாவது அவர் படித்ததை யாராவது பார்த்திருக்கிறீர்களா
வீடுகளை கொட்டி கொடுத்து வீட்டு வாச
என்று உங்களில்
நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுவே ஒரே இலக்கு. நன்றி. நாளை பிறந்த நாள் விழா ஐயா சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு கழக சொற்பொழிவாளர்கள் சார்பிலே புத்தகம் தந்து பிறந்த நாள் வாழ்த்தை கூறுகிறோம்.
அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.